அஸ்ஸலாமு அலைக்கும். Peace Nikkah Matrimony இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை YouTube வரன் சேவை என்று மென்ஷன் பண்ணி நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள்.
பதிவு எண் PNM 14845. மணமகன் பெயர் காசிம் கான், அத்தா பெயர் அக்பர், அம்மா பெயர் இமாம் பீவி, வயது 33, படிப்பு 10th, வேலை ஆக்டிங் டிரைவர், வருமானம் 25,000, இருப்பிடம் நத்தம், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th +2 அல்லது ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14538. மணமகன் பெயர் சபீர், அத்தா பெயர் காதர் பாட்ஷா, அம்மா பெயர் சைபுன் நிஷா, வயது 27, படிப்பு DME BBA, வேலை ஹோட்டல், வருமானம் 40,000, இருப்பிடம் காஞ்சிபுரம், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14537. மணமகன் பெயர் ஜமீர் பாட்ஷா, அத்தா பெயர் ஷாஜகான், அம்மா பெயர் அனார்கலி, வயது 28, படிப்பு BCom, வேலை பர்னிச்சர் பிசினஸ், வருமானம் 50,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14539. மணமகன் பெயர் சதாம் ஹுசேன், அத்தா பெயர் ரபிக் ராஜா, அம்மா பெயர் சமீம், வயது 28, படிப்பு BA economics, வேலை சூப்பர்வைசர் இன் ஹாஸ்பிட்டல், சம்பளம் 20,000, இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14569. மணமகன் பெயர் முகமது இஸ்மாயில், அத்தா பெயர் அப்பாஸ் மைதீன், அம்மா பெயர் பரக்கன் நிஷா, வயது 29, படிப்பு BA English MSW, வேலை HR, வருமானம் 40,000, இருப்பிடம் திருப்பூர், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 15754. மணமகள் பெயர் ரிஷ்வானா பானு, அத்தா பெயர் இஸ்மாயில் கான், அம்மா பெயர் சகானா பேகம், வயது 32, படிப்பு BECS, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் BE படித்த IT company அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15890. மணமகள் பெயர் மதினா பீவி, அத்தா பெயர் ஷேக் அப்துல்லா, அம்மா பெயர் ரஜியா பேகம், வயது 24, படிப்பு BE ECE, இருப்பிடம் கரூர்.
எதிர்பார்ப்பு 26 to 29 வயதிற்குள் BA அல்லது மாஸ்டர் டிகிரி படித்து வெளிநாட்டில் வேலை செய்யும் அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15915. மணமகள் பெயர் ஆஃப்ரின் பானு. அத்தா பெயர் நசீர் அகமது. அம்மா பெயர் ரஹமத். வயது 21. படிப்பு BCA. இருப்பிடம் சிவகாசி. எதிர்பார்ப்பு 23 to 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15921. மணமகள் பெயர் யாஸ்மின். அத்தா பெயர் நூர் முகமது. அம்மா பெயர் நூர்ஜஹான். வயது 23. படிப்பு +2. இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு 25 to 32 வயதிற்குள் +2 அல்லது டிப்ளமோ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15965. மணமகள் பெயர் எம் அனிஸ் பாத்திமா. அத்தா பெயர் மாஹின் பாட்ஷா. அம்மா பெயர் சாகிரா பானு. வயது 25. படிப்பு MSc. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது IT company அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 16196. மணமகன் பெயர் முகமது ஆசிப். அத்தா பெயர் லியக்கத் அலி. அம்மா பெயர் ரோஷன் தாரா. வயது 31. படிப்பு BE mechanical. வேலை சீஃப் ஆபீசர். சம்பளம் 75,000. இருப்பிடம் பொள்ளாச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16240. மணமகன் பெயர் நஜீம். அத்தா பெயர் இக்பால். அம்மா பெயர் நூர்ஜஹான். வயது 32. படிப்பு BBA MBA. வேலை பிசினஸ். வருமானம் 40,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16252. மணமகன் பெயர் மஹபூப் கான். அத்தா பெயர் தாவூத் கான். அம்மா பெயர் ரஷ்யா பேகம். வயது 32. படிப்பு BSc. வேலை ஆடிட்டிங். சம்பளம் 25,000. இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16385. மணமகன் பெயர் சையத் சலீம். அத்தா பெயர் சையத் தாவூத். அம்மா பெயர் அத்தர். வயது 37. படிப்பு ITI electrician. வேலை ஓன் டிராவல். சம்பளம் 50,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் 10th அல்லது +2 படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16442. மணமகன் பெயர் சம்சர் கான். அத்தா பெயர் முகமது ஜான். அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 34. படிப்பு BBA. வேலை ஹைகோர்ட் கிளர்க். சம்பளம் 35,000. இருப்பிடம் தூத்துக்குடி. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th அல்லது +2 படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 12298. மணமகள் பெயர் பரக்கத் நிஷா. அத்தா பெயர் ஃபாரூக். அம்மா பெயர் சர்ஃபன் நிஷா.
வயது 27, படிப்பு BBA, இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் எனி டிகிரி படித்த வெளிநாட்டில் வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12327. மணமகள் பெயர் எம் ரிஷ்வானா. அத்தா பெயர் மஹபூப் பாட்ஷா. அம்மா பெயர் பி ஜான். வயது 26, படிப்பு 10th, இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் +2 அல்லது டிப்ளமோ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12494. மணமகள் பெயர் ரோஷினி மபு. அத்தா பெயர் ஹாஜா மொகைதீன். அம்மா பெயர் யாஸ்மின் பேகம். வயது 22, படிப்பு BSc discontinue, இருப்பிடம் தூத்துக்குடி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12610. மணமகள் பெயர் ஹசீனா. அத்தா பெயர் ஜாயிர் உசேன். அம்மா பெயர் ஷாகிரா பானு. வயது 23, படிப்பு +2, இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12688. மணமகள் பெயர் அல்பாஸ் ஜெமி. அத்தா பெயர் ஜலாலுதீன். அம்மா பெயர் ரெஜியா பேகம். வயது 31, படிப்பு MTech, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் BE அல்லது MCA படித்த IT கம்பெனியில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.